ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியான கடகராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வராப்ல. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல இருந்த கேது வந்து குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துக்கு வராப்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்றரை வருட காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு வர்றதால உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய ஏற்படும். எட்டுல வந்து ராகு இருக்கிறாப்ல அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவ் விஷயங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அங்க பன்னெண்டுல அமர்ந்த குருவோடைய பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு மேல படுது. அப்படி ராகு மேல குரு பார்வை விழும்போது வந்து பாத்தீங்கன்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணம் புழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய உருவாகும். உங்களுக்கு இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது முடியக்கூடிய நிலை ஏற்படும். பொதுவா எட்டாம் இடம் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, கடன், அதாவது கண்டம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அங்க குரு பார்வை விழும்போது வந்து பாத்தீங்கன்னா பல நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். ஏதாவது நிலுவையில வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முறையில இந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இல்ல சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு அப்படிங்கிறது முடியறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதே எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுல எட்டாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை அங்கு விழும்போது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பல லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இடம் விட்டு இடம் நகரக்கூடிய நிலை ஏற்படும். வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, ஒரே மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேலையில உள்ள பணி சுமை அப்படிங்கிறது குறையக்கூடிய நிலை ஏற்படும். வருமானங்கள் அப்படிங்கிறது பெருகக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் இது போல சூழ்நிலையும் ஏற்பட்டு நல்ல தனஸ்தானங்கள் உயரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது நான் வெளிநாடு செல்ல நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், இல்லை நான் வெளியூர் செல்ல நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், ஆனா இது வரைக்கும் என்னால செல்ல முடியல, தடங்கள் தாமதமாவே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறாப்புல, எட்டாம் இடத்துல ராகு வந்தாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு யோகம், வெளிதேச பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும்.
அதே போல குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல வந்து கேது வர்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயத்த கொடுக்காது. அதாவது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்றது. அங்க கேது வந்து அமரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீர்குலைக்கக்கூடிய நிலை ஏற்படும். பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து நம்பிக்கையற்ற சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதனால முகம் தெரியாத நபர்கள்ட்ட பேசுறது, பழகிறது இது போல விஷயங்கள் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பொய் சொன்னீங்க அப்படின்னா உடனே நீங்க மாட்டிப்பீங்க. அதனால தண்டனை பெறக்கூடிய நிலையும் ஏற்படும். அதனால ஒரு சில அசிங்கம், அவமானம், குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதனால கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். காசு பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா கையாள்வது ரொம்ப நல்லது. குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். இல்லை அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா எட்டாம் இடத்துல அமர்ந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கு. ஆனா குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல அமர்ந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல இன்னல்களை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறதால இந்த கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். பொதுவா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல வந்து சூரியன் இருக்கு, இல்லைன்னா சிம்ம வீட்டுல வந்து சூரியன் இருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும்னு கேட்டீங்கன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நிலை ஏற்படும். தந்தை மகன் உறவு நிலையில விரிசல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமான நல்ல தீர்வுகள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில மேல் அதிகாரிகள் தொல்லை, சக ஊழியர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதனால அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல நான் அரசு பணிக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணா மட்டும்தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இதுவே பெண்களா இருந்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கும் மகளுக்கும் உறவு நிலையில ஒற்றுமை ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். இருவரும் பிரியாத ஒற்றுமையா இறுதி வரை செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அப்பாவால உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது, பூர்வீக சொத்தால பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது, தந்தை வழி உறவினர்களால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது, இது போல சூழ்நிலையும் ஏற்படும். இதுவே பையனா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தினமும் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது இந்த கெடுபலன்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். பொதுவா நீங்க வந்து கும்பராசியா இருக்கீங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது, பிரச்சனைகள் வர்றது, தாயாருக்கு வீண் மருத்துவ விரய செலவுகள் ஏற்படுத்துறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். நீங்க பொதுவா வந்து விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பொதுவா நீர் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அது பால் தொழிலா இருக்கலாம், இல்ல கூல்ட்ரிங்க்ஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த தொழிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப தொழில் முடக்கம் ஏற்படுறது, தொழில்ல வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுறது, இது போல சூழ்நிலையும் ஏற்படும். பொதுவா வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கடல் கடந்து செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல செவ்வாய் இருக்கு, இல்லைன்னா சிம்ம வீட்டுல செவ்வாய் இருக்கு. அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து கும்ப வீட்டுல செவ்வாயும் சிம்ம வீட்டுல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னு அந்த செவ்வாய் மேல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயணிக்கும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சகோதரஸ்தானுக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது, பிரச்சனைகள் வர்றது, சண்டைகள் வர்றது, இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மண் சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான விஷயத்துல வந்து வாக்குவாதங்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு இடத்த நான் வாங்க போறேன், இல்ல நான் ஒரு இடத்த நான் விற்க போறேன் அப்படின்னா கண்டிப்பான முறையில அதுல ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி நல்லா வலுவா இருக்குது அப்படின்னால் மட்டும் அதை முறையா நீங்க செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது பார்த்து கவனமா நிதானமா செல்றது ரொம்ப நல்லது. பொதுவா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல நான் டிரைவர் தொழில் செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்து கவனமா நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா புதன் இருக்கிறாப்ல. உங்களுடைய சுய ஜாதகத்துல புதன் மேல வந்து ராகு கேது பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா தாய் மாமனுக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது, நரம்பு சம்பந்தமான நோய் நொடியால பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். ஆனா ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும். அதே போல பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டங்கள், நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். என்ன கொஞ்சம் கடன் பெற்று நீங்க வந்து வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். புதிய முயற்சிகள் பல நீங்க செய்வீங்க. அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் தொழிலாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் தொழிலாக இருந்தாலும் சரி, இல்ல நான் ஆசிரியர் பணியில தான் நான் இருக்கிறேன், இல்லைன்னா நீதித்துறையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமோகமான ஏறுமுகமான அமைப்புகள் அதிகமா உருவாகும். நல்ல அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது பல நபர்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாப்ல, இல்லைன்னா சிம்ம வீட்டுல குரு பகவான் இருக்கிறாப்ல அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்னா கவனமா இருக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு மேல கோச்சார ராகு கேது பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குன்னு கேட்டி கேட்டீங்கன்னா பொதுவா இந்த காலகட்டத்துல வந்து கடனை அதிகமா இழுத்துட்டுரும்.
வம்பு வழக்குகளை இழுத்துட்ரும், அசிங்கம் அவமானத்தை இழுத்துட்ரும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பொதுவாக இந்த குரு உங்களுக்கு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுறது, பழகிறது, இது போல விஷயங்கள் வேண்டாம். குடுத்தல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஆசைகளை அதிகமா உருவாக்கி கடன் பெற்று அதனால ஒரு சில கை கட்டி தலை குனிஞ்சு பதில் சொல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். அதனால பார்த்து கவனமா இருக்கணும். காசு பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னாவே ரொம்ப நல்லது. பொருளாதார ரீதியான வீழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். கும்ப வீட்டுல சுக்கிரன் இருந்தாலும் சரி, இல்ல சிம்ம வீட்டுல சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில உங்களுக்கு ஏற்படும். அதாவது கும்பத்துல வந்து சுக்கிரன் இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதாவது திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பெண்களால பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வாழ்க்கை துணைவியால முன்னேற்றங்கள், இது போல விஷயங்கள் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை, காசு பண உயர்வு, எங்க போனாலும் வெற்றி, எங்க போனாலும் செழிப்பான வாழ்க்கை முறை, ஆடம்பரமான வாழ்க்கை முறை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆனா சிம்ம வீட்டுல வந்து சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணைவியால அசிங்கம், அவமானம், பெண்களால மனக்கசப்பு, பெண்களால வீண் விரய செலவுகள் ஏற்படுறது, கை கட்டி பதில் சொல்லக்கூடிய நிலை, இது போல விஷயங்கள் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கும்ப வீட்டுல உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்ல செழிப்பான வாழ்க்கை முறை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல சிம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அடுத்ததாக கும்ப வீட்டுல வந்து சனீஸ்வரர் இருக்கிறாப்ல, சிம்ம வீட்டுல சனீஸ்வரர் இருக்கிறாருன்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உண்மையான தொழிலாளி கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது வேலை பளு அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும். உங்களுக்கு வந்து எந்த தொழில் செய்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான நேர்மையான தொழிலாளி கிடைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பல முரண்பாடான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நீங்க என்னதான் தொழிலாளிக்கு நீங்க உண்மையா இருந்தாலும் அவங்க உங்கள்கிட்ட உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மன உளைச்சல், இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். தொழிலாளி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப பார்த்து கவனமா இருக்கிறது நல்லது. இல்ல நானே ஒரு வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன், நானே ஒரு ஒரு கம்பெனில நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கு உங்களுக்கும் அப்பப்போ ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது, உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படுறது, இது போல சூழ்நிலையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும். அடுத்தது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகோ அல்லது கேதுவோ, இல்ல சிம்ம வீட்டுல வந்து ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொலைநோக்கு பார்வையோட செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பா ஏற்படும். அதாவது ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், இது போல விஷயங்கள் ஏற்படும். எங்க போனாலும் வெற்றி, நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் உங்க காதுக்கு வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். உங்களை சுத்தி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும். அதாவது ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை அமைப்பு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். நீங்க எது சம்பந்தமா முயற்சி பண்றீங்களோ, எது சம்பந்தமா நீங்க ஆசைப்படுறீங்களோ அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும்.
இல்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகமுமே இல்ல, சிம்ம வீட்லயும் எந்த கிரகமுமே இல்ல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதாவது பெரிய ஒரு கெடுபலன்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் பெருசா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்ல. அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா இருந்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா செயல்படக்கூடிய நிலை ஏற்படணும். இல்ல நான் இது வரைக்குமே நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்கள் அனைத்துமே சிறப்பான முறையில நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும். பொதுவா இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா வந்து ராகுஸ்தலமான கும்பகோணம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் அந்த கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா கேது ஸ்தலம் அது வந்து பாத்தீங்கன்னா கீழ்பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்றது, அந்த கோவிலுக்கு சென்று ஒரு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு கெடு பலன்கள்ல இருந்து தப்பிக்கலாம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பக்கத்துல ஏதாவது ஒரு விநாயகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில நீங்க விநாயகர் வழிபாடு பண்றது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.